ஹை ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் லெசன் வந்து 5 மார்க். இது அயன் எலக்ட்ரான் மெத்தட் யூஸ் பண்ணி ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ணுறது. அயனி எலக்ட்ரான் முறையில் சமன்பாடுகளை சமன்செய்தல். இதில் புக் பேக்கில் 45ல செகண்ட் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதில் என்ன பண்ணுறோம்னா ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்கிறோம். அதாவது ரைட் சைடில் Cr3+ இருக்கு. அப்போ லெஃப்ட் சைடில் குரோமியம் என்ன ஆக்சிடேஷன் ஸ்டேட்ல இருக்குன்னு பார்க்கணும். அது மாதிரி கார்பனோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் பார்க்குறோம் லெஃப்ட் ரைட்டுக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் C2O4 2-, இதில் கார்பனோட ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ 2x plus 4 into ஆக்சிஜனோட oxidation number -2 equal to மேலே சார்ஜ் இருக்கா, ஸோ அதை ஈக்குவல் டுக்கு அப்புறம் எடுத்துக்கணும். அப்போ 2x minus 8 equal to -2. அப்போ 2x equal to -2 plus 8, 2x equal to என்ன வந்துடும்? +6. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன ஸ்டேட்ல? +3. அப்போ கார்பனோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் லெஃப்ட் சைடில் என்ன இருக்கு? +3ஆ இருக்கு. ரைட் சைடில் என்ன இருக்குன்னு அப்போ அதை பார்த்துடலாம். CO2. அப்போ CO2னா எக்ஸ் +2 இன்ட்டு ஆக்சிஜனோட oxidation number -2 equal to 0. மேலே எந்த சார்ஜ் இல்லை, அதனால ஈக்குவல் டு 0. அப்போ எக்ஸ் -4, ரைட் சைடில் போகும்போது +4. ஓகேவா? ஸோ +4 ஸ்டேட்ல இருக்கு. அடுத்து ரைட் சைடில் குரோமியம் 3+ஆ இருக்கு. லெஃப்ட் சைடில் என்னவா இருக்குன்னு பார்க்கலாம். Cr2O7 2-. So அப்போ என்ன வரும்? 2x plus 7 into -2 equal to charge மேலே இருக்கா, ஸோ அதை அப்போ ஈக்குவல் டுக்கு அப்புறம் அப்படி எடுத்துக்கணும். 2x minus 14 equal to -2. அப்போ 2x equal to என்ன வரும்? -2 plus 14. அப்போ 2x equal to +12. X equal to என்ன ஸ்டேட்ல இருக்கு? அப்போ +12 divided by 2 +6. ஓகேவா? அப்போ யார் யார் என்னென்ன ஆக்சிடேஷன் ஸ்டேட்ல இருக்காங்கன்னு ப்ரிடிக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அப்போ என்ன இருக்கு? C2O4 2-. இது என்ன ஸ்டேட்ல இருக்கு? +3 oxidation state. Cr2O7 2-. இதுல குரோமியம் என்ன ஸ்டேட்ல இருக்குன்னு கண்டுபிடிச்சோம். +6 gives Cr3+ plus CO2. Oxygen, அதாவது கார்பன் என்ன ஸ்டேட்ல இருக்குன்னு பார்த்தோம், +4. ஸோ அப்போ அந்த ஆக்சிடேஷன் நம்பரை வச்சு நம்ம யார் ஆக்சிடேஷன் நடந்திருக்கு, ரிடக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ அப்போ இங்க பார்த்தோம்னா கார்பன் வந்து +3ல இருந்து +4க்கு மாறி இருக்கு. அதாவது oxidation state, oxidation number increase ஆயிருக்கு. அப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதனால இது என்னது? ஆக்சிடேஷன், ஆக்சிஜனேற்றம். அடுத்து +6ல இருந்து +3ஆ மாறி இருக்கு. ஆக்சிடேஷன் எண் என்ன இருக்கு? குறைஞ்சிருக்கு. ஸோ அப்போ இது என்னது? ரிடக்ஷன், ஒடுக்கம். ஸோ இதை ஃபர்ஸ்ட் ப்ரிடிக்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் ஹாஃப் ரியாக்ஷன், அதாவது அரை வினைகள் எழுத போறோம்.
அரை வினைகள் இப்போ பார்த்தோம்னா யாரெல்லாம் எடுத்துக்க போறோம்னா, இப்போ இதை தனித்தனியா பிரிச்சு எழுத போறோம். அப்போ C2O4 2- வருது, கிவ்ஸ் CO2. ஓகேவா? இப்போ இதுல பேலன்ஸ் பண்ண வேண்டியிருக்கான்னு பார்த்து பேலன்ஸ் பண்ணிக்க வேண்டாம். லெஃப்ட் சைட்ல ரெண்டு கார்பன் இருக்கு, ரைட் சைட்ல ஒரே ஒரு கார்பன் தான் இருக்கு. அப்போ முன்னாடி ஒரு 2 போடலாமா? ஸோ 2 ஆல மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ஆக்சிஜன் பேலன்ஸ் ஆயிடுச்சு, 2 2 ஆர் 4, இங்க 4 இருக்கு. ஓகேவா? இப்போ இங்க பாக்குறோம் என்ன இதுல இருக்குது, -2ன்னு இருக்கு. ரைட் சைட்ல எந்த ஒரு சார்ஜுமே இல்லை. அப்போ -2னா இதோட -2 வரணும்னா என்ன பண்ணுவோம், ரெண்டு எலக்ட்ரானை இதுல ஆட் பண்ணி விடுறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் இன்னொரு half reaction, Cr2O7 2- gives Cr3 plus plus CO2, sorry Cr3 plus. So அப்போ பார்த்தோம்னா லெஃப்ட் சைடில் ரெண்டு குரோமியம் இருக்கு, ரைட் சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரெண்டு குரோமியம், அதாவது Cr2ன்னு இருக்கு. ரைட் சைடில் ஒரே ஒரு குரோமியம் தான் இருக்கு, Cr3 plus. அப்போ 2 ஆல் அதை மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் O7 இருக்கு, 7 ஆக்சிஜன் இருக்கு. ரைட் சைடில் ஆக்சிஜன் எதுவுமே இல்லை. அப்போ நான் என்ன பண்றேன்னா 7 வாட்டர் மாலிகுல் ஆட் பண்றேன். அப்போ 7 வாட்டர் மாலிகுல் ஆட் பண்ணும்போது லெஃப்ட் சைடில் 7 ஆக்சிஜன் பேலன்ஸ் ஆயிரும். ஓகே, ஆனா ஹைட்ரஜன் எத்தனை வரும்? 14 ஹைட்ரஜன். அப்போ நம்ம லெஃப்ட் சைடில் என்ன பண்ண வேண்டியிருக்கும்? ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ 14 H+ add பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்க. Cr2O7 2- gives 2Cr3 plus plus 7H2O. Left சைடில் என்ன ஆட் பண்ணணும்னு சொன்னேன்? 14 H+ add பண்ணணும்னு சொன்னோமா? ஸோ plus 14 H+ gives இது. இப்போ என்ன பார்க்குறோம்? அதுக்கப்புறம் எலக்ட்ரான் ஆட் பண்றது அதெல்லாம் நெக்ஸ்ட் பார்க்குறோம். ஸோ இப்போ பார்த்தோம்னா இந்த இதை ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ இங்க பாருங்க, சார்ஜ் பார்க்கலாம். 7 2 சார் 14. ஓகேவா? அப்போ 14 மைனஸ்.
அதாவது நம்ம இங்க சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தோம்? இந்த ரியாக்ஷன் வந்து என்னது? ஆக்சிடேஷன். ஸோ ஆக்சிடேஷன், அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? லாஸ் ஆஃப் எலக்ட்ரான் ரைட் சைட்ல போட்டிருக்கோம். இது என்ன ரியாக்ஷன் சொல்லியிருக்கோம்? Reduction reaction. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? கெயின் ஆஃப் எலக்ட்ரான் தான் வரணும், அப்படிதானே? ஸோ அப்போ நம்ம இங்க பாசிட்டிவ் சார்ஜை பார்க்குறோம். ஓகேவா? ஸோ மொத்தம் எத்தனை பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கு இங்க? 14 பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கு. மேல இருக்குது இந்த 2 மைனஸ் எல்லாத்துக்கும் காமன். ஓகேவா? இதுக்கு மட்டும் கிடையாது, 14 மைனஸ் கிடையாது. ஸோ இங்கே 14 ப்ளஸ் 14 இருக்கு, 2 மைனஸ் இருக்கு. அப்போ -2. அப்போ என்ன வருது? 12ன்னு இருக்கு. ஓகேவா? ஸோ 12ன்னு லெஃப்ட் சைடில் இருக்கு. ரைட் சைடில் பார்த்தோம்னா 2 3 சார் 6, இந்த 2. ஸோ அப்போ ப்ளஸ் 6ன்னு இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? இதில் 6 எலக்ட்ரான் ஆட் பண்ணால் ப்ளஸ் 6ஆக மாறுமா? ஸோ அப்படிதான் 6 எலக்ட்ரான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னா Cr2O7 2 minus plus 14 H plus. So என்ன பண்ண போகிறோம்? 12 கூட ப்ளஸ் 6 எலக்ட்ரான் போட்டாதானே, -6 போட்டாதானே 6ஆக மாறும். அப்போ என்ன பண்ண போகிறோம்? ப்ளஸ் 6 எலக்ட்ரானை இங்கே ஆட் பண்ணி விட போகிறோம். ஆட் பண்ணி விட்டோம்னா 2 Cr3 plus plus 7 H2O. ஓகேவா? ஸோ அப்போ இது ஈக்குவேஷன் 2. ஓகேவா? ஸோ அப்போ ஈக்குவேஷன் 1 என்ன நம்மளுக்கு கிடைச்சிச்சு? C2O4 2 minus. இப்போ ஈக்குவேஷன் 1ஐயும் 2வையும் கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஸோ இங்கே 6 எலக்ட்ரான் இருக்கு, இங்கே 2 எலக்ட்ரான் இருக்கு. அப்போ ஈக்குவேஷன் 1 நான் என்ன பண்ண போறேன்? 3ஆல மல்டிப்ளை பண்ணிக்க போறேன். ஓகேவா? ஸோ 3ஆல மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? 3 C2O4 2 minus gives 6 O2 plus 6 electron. எலக்ட்ரானோட எண்ணிக்கையை சமப்படுத்தணுமா? அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன்? ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை 3ஆல மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். இங்கே அப்படியே தான் இந்த ஈக்குவேஷன் அப்படியே எழுதிக்கிறேன். 6 எலக்ட்ரான் நம்மளுக்கு தான் இருக்குல்ல. ஸோ அப்போ Cr2O7 2 minus plus 14 H plus plus 6 electron gives 2 Cr3 plus plus 7 H2O. இப்போ overall reaction. So overall reaction அப்போ left right similar terms cancel ஆகுமா? ஸோ அப்போ இந்த 6 எலக்ட்ரான் 6 எலக்ட்ரான் கேன்சல் ஆகுது. ரிமைனிங் இருக்குது அப்படியே எடுத்துடலாம். ஸோ அப்போ 3 C2O4 2 minus plus Cr2O7 2 minus plus 14 H plus gives 6 CO2 plus 2 Cr3 plus plus 7 H2O. இதுதான் ஓவரால் ரியாக்ஷன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்? இதில் ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்க வேண்டியதை கண்டுபிடிச்சு வச்சுட்டோம். அதில் யார் ஆக்சிடேஷன் நடந்திருக்கு, ரிடக்ஷன் நடந்திருக்குன்னு ப்ரிடிக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஹாஃப் ரியாக்ஷன் எழுதிட்டு அதில் எலமெண்ட்டோட கவுண்டிங் சிமிலராக இருக்கான்னு ஃபர்ஸ்ட் இது பண்ணோம். அடுத்து இது oxidation, so loss of electron. So என்ன பண்ணுறேன், 2 எலக்ட்ரான் ரைட் சைடில் போட்டிருக்கேன். ஓகேவா? இங்கே 2 மைனஸ் இருக்குது. ஸோ 2 எலக்ட்ரான்ஸ் அங்கே இது பண்ணி விட்டுருக்கேன். செகண்ட் இதுலேயும் என்ன பண்ணுறேன், கவுண்டிங்ஸ்லாம் ஃபர்ஸ்ட்டு ஆட்டம்ஸோட கவுண்டிங்ஸ்லாம் ஈக்குவலாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எலக்ட்ரான்ஸோட இதை பார்க்குறேன், ரிடக்ஷன். ஸோ ஆட் பண்ணி தான் ஒன்றும் இங்கே. ஓகேவா? இங்கே லாஸ் ஆஃப் எலக்ட்ரான், இங்கே ரிடக்ஷனுங்கிறதுனால ஆட் பண்ணும், கெயின் ஆஃப் எலக்ட்ரான். ஸோ அதனால எவ்வளோ எலக்ட்ரான்ஸ் கெயின் பண்ணுங்கிறத இங்கே சார்ஜ் எல்லாம் வச்சு பார்க்குறேன். இங்கே 14+ இருக்கு, இங்கே 2- இருக்கு. ஸோ 12, ரைட் சைடில் +6 இருக்கு. ஸோ இதை 12 6ஆக மாற்றுறதுக்காக 6 எலக்ட்ரான் இங்கே ஆட் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ ஆட் பண்ணி விட்டு எலக்ட்ரானோட எண்ணிக்கை சமப்படுத்துறதுக்காக ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை 3ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் ஓவரால் ரியாக்ஷன் எழுதுறோம். ஓகேவா? இதுக்கு அடுத்து இருக்கிற எக்ஸசைஸ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you student.